ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம Theiveega Ennangalல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு Palani Murugan கோவிலில் இருக்கின்ற சிலையின் ரகசியத்தை பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த சிலையை எப்படி வழிபாடு செய்யலாம், இந்த சிலை எந்த பொருட்களை கொண்டு செய்துள்ளது, அதே மாதிரி இந்த சிலையின் தனித்துவம் என்ன, இதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்க. முருகருடைய அருள் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். Theiveega Ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம் தோறும் ஒரு anmega thagaval கொடுக்கிறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பழனி முருகனுக்கு அரோகரா. தமிழ் கடவுளான முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் ஒன்றுதான் பழனி. இந்த கோவிலில் இருக்கின்ற முருகர் சிலை ரொம்ப ரொம்ப பழமையானது அப்படின்றது நம்ம எல்லோருக்கும் தெரியும். அதாவது பல நூறு வருஷத்திற்கு முன்பாகவே இந்த சிலையை செய்து வைத்தார் ஒரு சித்தர். இதை பற்றி தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். நவ பாஷணங்கள் அப்படின்னு சொல்லுகின்ற ஒன்பது வகை பாஷணங்களை கட்டி இப்படி ஒரு அற்புத சிலையை அங்க உருவாக்கினார் போகர் என்கின்ற சித்தர். அதாவது வீரம், பூரம், ரசம், ஜாதிலிங்கம், கந்தகம், கௌரி பாஷாணம், வெள்ளை பாஷாணம், மிருதார் சிங், சிலாஜித், இதுதான் அந்த ஒன்பது பொருட்கள். இதை வைத்து தான் பழனி முருகனின் சிலை உருவாக்கப்பட்டதுன்னே சொல்லலாம். இதுதான் பிரதானம். இது போக பல வஸ்துக்களும் மூலிகைகளையும் கலந்து ஒரு திரவ மாதிரி ரெடி பண்ணி இந்த திடப்பொருட்களையும் கலந்து போகர் இந்த ஒரு சிலையை உருவாக்கினார். அதாவது போகருடைய தலைமையில எண்பத்தி ஓரு சித்தர்கள் ஒன்று சேர்ந்து எண்பத்தி ஓரு வகையான வஸ்துக்களை கலந்து ஒன்பது கலவைகளாக்கி அதற்கப்புறமா இந்த பாஷணக்கட்டு செய்யப்பட்டதுன்னே சொல்லலாம். இந்த கலவைகளை ஒன்பது விதமான எரிபொருளை கொண்டு காய்ச்சி எண்பத்தி ஓரு முறை வடிகட்டி சுத்தி செய்யப்பட்டதாக பாடலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த பாஷாண கலவையில லிங்கம், செந்தூரம், பாதரசம், ரசக்கற்பூரம், வெடி உப்பு, பாறையுப்பு, சவுட்டு உப்பு, வாழையுப்பு, எருக்கம்பால், கள்ளிப்பால், வெண்காரம், சங்குப்பொடி, கல்நார், பூநீர், கந்தகம், சிப்பி, பவளம், சுண்ணாம்பு, சாம்பிராணி, இரும்பு, வெள்ளியம், அரிதாரம், குன்றின்மணி இந்த சாமான்களும் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. இந்த வகை பாஷணங்களை கலந்து கலவையாக கட்டும் வரைக்கும் அதை செய்பவர்கள் சுவாசிக்க கூடாது அப்படின்றது நியதி. ஏன்னா அது அத்தனையுமே கொடிய விஷத்தன்மை கொண்டவை. அத்தனை பேரும் மூச்சை உள்ளடக்கி சில மணி நாழிகை வரைக்கும் சுவாசிக்காமல் இவ்வளவு பெரிய வேலையை போகரின் வழிகாட்டுதன் மூலமாக செய்து முடித்தார்கள் சித்தர்கள். இந்த பாஷாணங்களை இந்த முறையில சரியான விதத்துல கட்டினால் மட்டும்தான் விஷத்தன்மை முறிந்து மக்களுடைய நம்முடைய நோய்களை குணப்படுத்தக்கூடிய ஒரு சிறந்த மூலிகையாக மாறும் அப்படின்ற ஒரு விஷயத்தை அறிந்துதான் இப்படி ஒரு சிலையை செய்து அதை மக்களுக்காக அர்ப்பணித்தார் போகர். இந்த மந்திரங்களும் சரி, இந்த சிலை செய்தலின் வழிகாட்டுதலும் சரி, பல உன்னதமான விஷயங்களை கொண்டுள்ளது. நான் சொன்ன இந்த பொருட்கள் மூலமாக போகர் அருளி செய்த, போகர் உருவாக்கின பழனி முருகனின் சிலையின் ரகசியம் இதுதாங்க. யாரெல்லாம் பழனிக்கு போறாங்களோ அவர்களுடைய வாழ்க்கையில எப்பொழுதுமே ஏறுமுகம் தாங்க. பழனியில் இருக்கின்ற முருகரை ஆண்டி கோலத்திலையும் ராஜ அலங்காரத்திலையும் நீங்க தரிசனம் செய்யலாம். பழனிக்கு போயிட்டு வந்தாலே உங்களுடைய வாழ்க்கையில ஒரு திருப்பம் ஏற்படுவது உறுதி. அனைவரும் முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகளில் ஒன்றாக இருக்கின்ற இந்த பழனி கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானுடைய அருளை பரிபூரணமாக பெற வேண்டும். அங்கு இருக்கின்ற சித்தர் கோவில்களுக்கும் சென்று உங்களுடைய வேண்டுதல்களை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும். யாருக்கெல்லாம் சொந்த வீடு வாங்கணும் அப்படின்ற ஆசை இருக்கோ, யாருக்கெல்லாம் கடன் தீரணும் அப்படின்ற ஆசை இருக்கோ, அதே மாதிரி குழந்தை வரத்திற்காக காத்து கொண்டிருப்போர், நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரணும், அரசாங்க வேலை கிடைக்கணும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா முருகர் வழிபாடு தவறாமல் பண்ணுங்க. செவ்வாய்க்கிழமை, சஷ்டி திதி, கார்த்திகை நட்சத்திரம், இந்த நாட்களில் எல்லாமே முருகப்பெருமானுக்கு உகந்த நாட்கள் அப்படின்னு சொல்லலாம். அதனால முருகப்பெருமானை நீங்க வழிபாடு செய்யும் பொழுது இந்த நாட்களையும் இந்த திதிகளையும் நட்சத்திரங்களையும் தேர்ந்தெடுத்து வழிபாடு செய்யும் பொழுது எண்ணற்ற பலன்கள் உங்களுக்கு கிடைப்பது உறுதி. ஓம் சரவண பவ, ஷட்கோண கோலத்துல ஓம் சரவண பவ இந்த மந்திரத்தை எழுதி நீங்க சொல்லும் பொழுது, முருகப்பெருமானை வணங்கும் பொழுது உங்களுக்கு முருகப்பெருமானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். அனைவரும் முருகப்பெருமானை வேண்டி வாழ்க்கையில எண்ணற்ற நன்மைகளை அடைய வேண்டும். பழனி கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை தரிசித்து முருகருடைய ஆசீர்வாதத்தை பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். ஓம் சரவண பவ. பழனி முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.